போக்குவரத்து விதிமுறைகள் சம்பந்தமாகவும் போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற பேருந்துகளை பரிசோதிக்கின்ற வேலை திட்டங்களையும் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை, எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் கைவிடப் போவதில்லை என்று போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற நடைமுறைகள் இதுக்கு முன்னமும் கொண்டு வரப்பட்டாலும் கூட அந்த தொடர்ச்சியாக அது கொண்டு செல்லப்படவில்லை. காரணம் எதிர்ப்புகள் என. ஆனால் இந்த முறை என்ன எதிர்ப்பு வந்தாலும் விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, அதுதான் அதுதான்.
ம்
எனவே போக்குவரத்திலும் சில சில மாற்றங்கள் ஜனவரி, குறிப்பாக பிப்ரவரி மாதங்களுக்கான சிறப்பு தொடருந்து சேவை அட்டவணையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை குறிப்பாக இந்த குறைப்பதற்காகத்தான் இந்த சிறப்பு தொடருந்து சேவை நடவடிக்கைகள் இலங்கை தொடருந்து திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னதான் தொடருந்து சேவைகளை இவங்க சிறப்பு தொடருந்து சேவைகளை எல்லாம் மக்களுக்கு வழங்கினாலும் அந்த சன நெரிசல் என்பது மிக குறைவடைய, சடுதியாக டக்குன்னு குறைவடையாது இல்லையா?
ம் ஓம் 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 ஓம்.
தொடருந்துல எல்லாம் பாத்தீங்களா அப்படி போவாங்கன்னு சொல்லி இலங்கையில.
அவ்வளவு சனம் இருந்தாலும் கூட அதுல வெளியில தொங்கிக் கொண்டு செல்ஃபி எடுக்க மறக்கிறாங்க இல்லை தானே எங்கட சில பேர்.
அதான் அதான்.
அதுலயும் சுற்றுலா பயணிகளை ஊக்குவிக்கிறாங்க இந்த விஷயங்கள்ல.
ம்
நல்லா இருக்கும் பாருங்க, இப்படி ஒரு செல்ஃபி எடுத்தாண்டு அவர்களும் அதை கேட்டுட்டு ரிஸ்கான வேலைகளை செய்து பிற விபத்துகளுக்கு உள்ளாகிறாங்க. அதனால் தயவு செய்து கவனமாக இருங்கள் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.
ம் இப்ப நாங்க சொன்னோம் தானே தொடர்ந்து சிறப்பு சேவைகள் என்று சொல்லி, கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும் அதே மாதிரி கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் இந்த விசேட தொடருந்து சேவைகள் திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம் சரி.
நேற்றைய தினம் இந்த கனடா பிரதமரை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிறார் தானே, அவர் வந்து இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அறிவித்து விட்டார்.
ம்
அரசியல் நெருக்கடி மற்றும் சொந்த கட்சிக்குள்ளேயே நெருக்கடி, பல பிரச்சனைகள் காரணமாக அவர் ராஜினாமா செய்வதாக சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் 9 ஆண்டுகளாக வகித்து வரும் கனடாவினுடைய ஆளும் கட்சி லிபரல் கட்சி இருக்குத்தானே, அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்தும் விலகுவதாகவும் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருக்கிறார்.
ம்
ஆனா இப்பயும் அவர்தான் பிரதமர், புதிய பிரதமர் வரும் வரைக்கும் இருப்பார்.
ஜஸ்டின் ம்
ஆனா இந்த பதவிகளில் இருந்து விலகுவதாக சொல்லியிருக்கிறார்.
எனவே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நல்ல ஒரு மனிதர், சிறந்த சேவையை வழங்கியவர். இப்ப கூட மனசுகளை ஏதோ ஒரு இனியில என்ற அந்த கவலையோடு தான் அவர் விடைபெற்று போறதுக்கு ரெடியாகிறார்.
ஆமா ஆமா ஆமா, என்ன செய்யறது, மக்கள் அங்கீகாரம் இல்லை, சொந்த கட்சிகளுக்குள்ளே அவருக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொன்னா இருக்க முடியுமானவா?
இரண்டா
இருக்க முடியாதான். என்ன அவ்வளவு டீசெண்டா நாகரிகமாக அவர் விலகி செல்லுகிறார்.
நல்ல ஒரு
என்ன?
விலகி செல்கிறார். அதாவது அவருடைய அந்த அந்த கனவான் தன்மை தெரிகிறது.
ம்
மிகவும் நேர்மையான மனிதராகத்தான் சொல்லப்படும் பொதுவாக. மற்றது மிகச்சிறந்த சேவையை வழங்கியவர். இந்த வெளிநாட்டு மக்களை, வேறு நாட்டுக்காரர்களை கனடாவுக்குள் உள்வாங்கியது, அவர்களுக்கு குடியுரிமை வழங்கியது, இதுதான் இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு இதுவாகத்தான் அமைந்தது.
ம்
எனவே இதன் காரணமாகத்தான் அவர் இவ்வாறு விலகிச் செல்ல வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறார். எதப்படி அவருடைய சேவைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். பெரிய வயதில்லை, 1971ஆம் ஆண்டு பிறந்தவர்.
ம் 53 விட குறைவுதான்.
இவர் 53 வயதாகுதானே, அதை விடையும் குறைவா?
53. சரி சரி சரி.
ஓகே, சரி. இப்ப நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்தியாக சொல்லு.
நினைக்கிறேன் சரியா சொல்றீங்க. நம்ம 71 போலதான் கிடக்குது. அமெரிக்கா லூசியானா மாகாணத்தில் 65 வயது நிரம்பிய ஒரு நபருக்கு பறவை காய்ச்சல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். எனவே இதுதான் அமெரிக்காவில் பறவை காய்ச்சலுக்கு ஒருவர் உயிரிழந்திருப்பது முதல் முறையாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எல்லா இடங்களிலும் இப்படியான காய்ச்சல்கள், பறவை காய்ச்சல், புதிய புதிய வைரஸ் எல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கேன.
கவனமாக இருக்க வேண்டும். வைரஸ் என்றாலே பிரச்சனை தான்.
அழித்து விட வேண்டும்.
அழித்து விட வேண்டும் வைரஸ். வைரஸ் சிக்கல்
ரைட். இப்ப கனடா பிரதமர் பதவி விலகினார் என்ற செய்தி நாங்கள் கடந்த மணித்தியாலத்தில் சொல்லியிருந்தோம். அவர் அந்த அறிவிப்பை
சொல்லி வாய் மூடையில அந்த நிலத்துக்கு உரிமை கோரப்படுகிறது.
ஒரு உரிமை கோரப்படுகிறது என்றால் பாருங்கள் எப்படி என்று சொல்லி வேற யாரும் இல்லை, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் உரிமை கோரியிருக்கிறார். தங்களுடைய 51வது மாநிலமாக கனடாவை இணைத்துக் கொள்வதற்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கார். அப்படி ஆனால் வர்த்தக சுமையை குறைக்க முடியும், அதே மாதிரி கட்டணங்கள் இருக்காது, வரிகள் குறையும். அமெரிக்காவுடன் இணைந்தால், கனடா இணைந்தால் இப்படி.
பக்கத்து பக்கத்து நாடு தானே.
ஆமா ஆமா, இப்படி எட்டி பார்க்கலாம் என்ன.
பேசாம வேலிய கலட்டி எறிஞ்சிட்டு பிட்டிங்கி எறிஞ்சிட்டு
ஓ, மற்றது ஒன்றுபட்டால் அது அவ்வளவு பெரிய ஒரு தேசமாக இருக்கும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார்.
ஐடியா நல்லா தான் இருக்கு அவருக்கு. ஆனா அதுக்கு கனடியர்கள் இணங்கணும். ஏன்னா எப்படியோ அப்படி ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
அதுதான்
பாப்போம் என்ன நடக்குது என்று சொல்லி.
இப்ப இவர் இது சொன்னதான், இந்த செய்தியை அறிவிச்சது இது பெரும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. இப்ப
மாறாம இருக்குமா இவர் பேசுற விஷயங்கள்? பேச பொருளா மாறாம இருக்குமா?
51வது மாநிலமாக இணைத்துக் கொள்வதற்கு புதிய திட்டம்.